உலகம் முழுவதும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நிலையில்தான் தவளை காய்ச்சல் பரவியது. அதாவது மனிதர்களின் குறுகிய தற்காலிக தீர்வுகளுக்கான திட்டங்களில் பெரிய அளவில் உலகின் வளம் வீணடிக்கப்பட்டது. நீண்டகால நிலைப்பு தன்மை கொண்ட எந்த திட்டமும் உருவாக்கப்படவில்லை. மேலும் ஆட்சியாளர்கள் தங்கள் சுரண்டலுக்காக பகட்டு வார்த்தைகளைக் கொண்டு உருவாக்கிய போலி திட்டங்களை இணைய கூலியாட்களைக் கொண்டு இவை சிறப்பான திட்டங்கள் என்று மக்கள் மனதில் பதித்தனர். இந்த குறுகிய பார்வை கொண்ட திட்டங்களை ஊழல் பெருகிப்போன ஆட்சியாளர்கள் வருங்கால சந்ததிகளுக்காக என்று சொல்லியே நிறைவேற்றினர். இதன் விளைவாக ஒரு கட்டத்தில் வேலையின்மை ஏற்பட்டது, உணவு பஞ்சம் ஏற்பட்டது, மேலும் ஒரு சிலரிடம் மட்டுமே செல்வச் செழிப்பு தங்கிப் போனது. இவை அனைத்தும் சேர்ந்து பொருளாதார நெருக்கடியை உருவாக்கியது. இந்த நிலையில்தான் தவளை காய்ச்சல் வந்தது. அது உலகின் தொன்னூறு சதவீத மக்களை கொன்றுவிட்டது. மேலும் இந்த தவளை காய்ச்சல் உலகின் நெருக்கடி நிலையை சமாளிக்கச் செயற்கையாக உருவாக்கப்பட்டது என்ற வதந்தியும் உண்டு. இது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. இந்த சூழ்நிலையில் உணவு பண்ட உற்பத்தி பெரும்பாலும் பெரிய பெரிய நிறுவனங்களின் கையில் இருந்தது.